Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை கொடுத்து கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டு வருகிறார். கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. காலையிலே தேடினவன் கண்டடைவான். இந்த காலை வேளையில கூட ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஜெபிக்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு அவர் வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும். அவர் என்ன கட்டளையிடுறாரோ அது அங்கே ஸ்டாப் ஆகும். சோதனை எல்லாம் அவருடைய கரங்களில் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரனை தாவீது இங்கே சொல்லுகிறான். சங்கீதக்காரன் சொல்லும்போது எல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்குது, அவருடைய பவர்ல இருக்குது. இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நம்ம எதையாயிலும் செய்து காரியங்கள் நடப்பிக்கலாம் என்று நினைக்கும் போது தடைக்கு மேல தடைகள் வரலாம். சோதரம். ஆனா ஆண்டவர் தான் எல்லாம் செய்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்வதற்கு ரொம்ப கால தாமதம் ஆகிறது. பாருங்க, அவர் சொல்ல அந்த உலகத்தை எல்லாம் வார்த்தை சொல்லப்படுற ஆதியாகமத்தில் வாசிக்கும் போது அவர் வார்த்தையினாலே உருவாக்கினார். இந்த உலகத்தெல்லாம் வார்த்தையினால உருவாக்கினார். சமுத்திரங்கள், மச்சங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் வார்த்தையினாலே உருவாக்கினார். வெளிச்சத்தை உண்டாக கடவுள்னு சொன்னார், உண்டாயிற்று. எல்லாம் உண்டாக கடவுள் என்றார், உண்டாயிற்று. சோதரம். இப்படித்தான் அவர் சொன்னா அது அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். சொல்லாகும், என்னென்ன சொல்லியிருக்காரோ அதெல்லாம் அப்படியே நடந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, அவருடைய ஊழிய பாதையில கூட அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செஞ்சா அது ஆகும். அவர் உங்களுக்கு சொல்ற வார்த்தையின்படி நடந்தால் ஆகும் என்று நிறைய வார்த்தைகளை, ஆஹ் நிறைய வாச வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அருமையான கால வேளையில கர்த்தர் சொல்ல ஆகும். உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை சற்று கவனித்து பாருங்கள். அவர் வந்து உங்க வாழ்க்கையில கட்டளையிட்டால் அது எல்லாம் நடக்கும். வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணும் வேண்டாம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். சோதரம். நம்ம விட பாருங்க, ஒரு பிள்ளையை பெற்றவருக்கு தான் தெரியும் அந்த பிள்ளைக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம்.
இந்த வயசுல அவங்களுக்கு என்ன வேணும், இந்த வயசுல அவங்களுக்கு என்ன வேண்டாம், வயசாகும்போது என்ன வேணும் என்ன வேண்டாம் என்று சொல்லி பெற்ற தகப்பன் தாய்க்கு தான் தெரியும். அதே போலதான் நம்ம உருவாக்கின ஆண்டவருக்கு நமக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம்னு தெரியும். சோதரம் அவர் சொல்லும்படி செய்யும் போது காரியங்கள் எல்லாம் வாய்க்க வாய்க்கும். செல்லும் சொல்லும்படி செல் அவர் என்ன சொல்றாரு அப்படி செய்யும் போது எல்லாம் ஆகும். ஆகாது எதுவுமே இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. சோதரம் அவர் சொன்னா அது அப்படி ஆகும், நிற்கும். பார்த்தீங்களா, மரியாள் சொல்றா, கானா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது வாழ்க்கையில் எல்லாம் குறைவு அப் அண்ட் டவுன் வரும், குறைவில்லாத இடம் இல்லை, மேலேயும் கீழே வந்துட்டு தான் இருக்கும். அப்போ குறைவுபட்ட போது என்ன செய்யறது என்று தெரியல. எல்லாம் கிழக்கு மேற்க ஓடும்போது தான் மரியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இயேசுகிட்ட போய் கேளுங்க, அவர் என்ன சொல்றார் அதுபடி செய்யுங்க. ஏன்னா அவர் சொன்னா அந்த சொன்ன சொல்ல அப்படியே நடக்கும். அவர் என்ன சொன்னாலும் அப்படி செய்யுங்கன்னு சொல்லி அங்க அதே போல கீழ்ப்படிந்து அவர் சொல்றபடியே கேட்டாங்க. ஏன்னா அவர் சொல்றது ரொம்ப சில்லி மேட்டரா இருந்துச்சு. திராட்சை ரசத்தை திராட்சை ரசம் சரி பண்றதுக்கு திராட்சை பழத்தை எடுங்கள், புளியுங்கள், தண்ணி ஊத்துங்கள், அதெல்லாம் பொண்ணு அப்படிலாம் சொல்லவே இல்லை. கொஞ்சம் வித்தியாசமா இருந்து, ஆனா அவர் என்ன சொன்னாலும் செய்ய ரெடியா இருந்தாங்க. இப்போ தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படித்தான். அவர் வித்தியாசமா நம்ம ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். கால வேளையில உங்களுடைய ஆசீர்வாதம் எப்படி தடையா இருந்தாலும் குறைந்து போனாலும் வாழ்க்கையில குறைவுகள் அதிகமா இருக்கலாம். இந்த காலை வேளையில ஒவ்வொரு காரியத்தாய் சொல்லி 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 நீங்கள் குறைவா இருக்குது என்று சொல்லலாம். ஆனா கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல இருந்து அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிந்தா அவர் சொல்ல அது ஆகும். தண்ணியை திராட்சரசமாய் மாற்றினவருக்கு இன்னைக்கு சொல்ல எல்லாம் மேஜிக்கு சோதரம். தண்ணியை திராட்சரசமா மாற்றினவர் உங்க வாழ்க்கையில் உள்ள ஒன்றுமில்லாத நிலைமை ஒரு ருசியுள்ள வாழ்க்கையாய் மாற்ற அவர் இந்த காலை வேளையிலே அவராலே அது ஆகும். சோதரம் அவர் ஒரு வார்த்தை சொன்னால் ஆகும். உங்க வாழ்க்கையில கொசப்போடு பிரச்சனையோடு என்னுடைய வாழ்க்கை எப்பதான் சரியாகும், என் வாழ்க்கையில எப்போது நல்ல காலம் பிறக்கும். இன்னைக்கு அநேகர் க போய் நிற்கிறாங்க ஜோசியக்காரனை பார்த்துட்டு, என் ராசி இது, என்னுடைய நட்சத்திரம் இது, இது எப்போ சரியாகும் எப்போ சரியாகும். அவன் சரியாக சரியாகும் ஆகாது, வரும் வராது, அவன் கையிலேயே இருக்குது. யார் கையில இருக்குது? சோத்திரம் நம்மை படைத்தவர் கையில இருக்குது. அவர் சொல்ல ஆகும் கட்டிட்டு இருக்கோம். போய் நிற்கிறாங்க, வரிசையா நிற்கிறாங்க, பணத்தை கட்டிட்டு நிற்கிறாங்க. எனக்கு சொல்லுங்க, எங்களுக்கு பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க. பார்த்து சொல்லதான் தெரியும், அதை செய்ய தெரியாது. சோத்திரம் குறைய நிறைவாக்க தெரியாது, எந்த மனுஷனாலும் கூடாது. ஆனா ஆண்டவரால் அது கூடும். அவர் சொல்ல ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும்னு சொல்ற வாழ்க்கையில் நல்ல காலமே இருக்காது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் என்ன சொல்ற அப்படி செய்தால் அவர் வாழ்க்கை நல்ல காலம் தொடங்கும். என்றைக்கு ஆண்டவர் உன் வாழ்க்கையில் வருகிறாரோ அன்னைக்கே நல்ல காலம் தொடங்கும். சோத்திரம் மனுஷன் ஒன்று சொல்லுவான், கர்த்தர் இல்லைன்னு சொல்லுவான். இப்படி அந்த கனிய மாற்றங்கள் உண்டாகும். அதே போல பாருங்க, அவர் கட்டளையிட நிற்கும். ஒரு நாள் இயேசுவும் சீசர்களும் பிரயாணப்பட்டு போறாங்க. அக்கறைக்கு போவோம்னு சொல்லி போகும்போது அங்க பயங்கரமான காற்றடித்து கடல் புயல் உண்டாகி தண்ணி போட்டுக்குள்ள எல்லாம் வர ஆரம்பிச்சு இவர் படுத்து தூங்குறது போல தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்பொழுது கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயரே நம்ம அழிந்து போறோம், உமக்கு கவலை இல்லையான்னு கத்தும் போது அவர் எழும்பி என்ன செய்தார்? அடிக்கிற காற்றையும் கடலையும் அதட்டினார். அமைதலாயிரு என்று சொன்னார். பாருங்க, அமைதலாயிரு சொன்னோன்னு எல்லாம் கப்சிப்புன்னு அமைதலாயிற்று. சீசர் எல்லாம் பார்த்தாங்க, காற்றும் கடலும் எல்லாம் அம்மை அவருக்கு கீழ்ப்படுகிறது, இவர் எப்படிப்பட்டவரோ என்று யோசனை பண்ணார். இவர் ஏன்னா உண்டாக்கினவருக்கு தானே கீழ்ப்படுகிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கை படகுல காற்று கடல் அடிக்கிறதா, சீற்றமா இருக்கிறதா, தண்ணி எல்லாம் உள்ள வந்துச்சா? சோத்திரம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரை தேடுறவன் உண்டோ? அவர் உங்கள் வாழ்க்கை படகுல இருக்கிறாரா? இருந்தாருன்னா கண்டிப்பா எவ்வளவு புயல் அடிச்சாலும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இயேசு உங்க வாழ்க்கை படகுல இருக்கிறார். அவர் சொல்ல ஆகும். அவர் என்ன சொல்றாரோ அவர் கட்டளையிட நிற்கும். அமைதலாயிரு என்று சொன்னார், அமைதலாயிற்று. இறையாதே என்று சொன்னால் அப்படியே அமைஞ்சு. சோத்திரம். என்ன அவர் கட்டளையிட்டால் நிற்கும். இந்த இயற்கைக்கு அவர் கட்டளையிட்டால் அது அப்படியே அடங்கிச்சு. இன்னைக்கு இயற்கைக்கு மேல ஒண்ணு உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது ஒன்று கவலைப்படாதீங்க. கர்த்தர் மட்டும் கூப்பிடுங்க. அவரை மட்டும் உங்க வாழ்க்கையில வைத்துக் கொள்ளுங்கள். அவரை மட்டும் உங்க படகுல இருக்கட்டும். அவர் மட்டும் உங்க வாழ்க்கையில இருக்கட்டும். அப்பொழுது பாருங்க, நடக்கிறதெல்லாம் ஆசீர்வாதமாய் நடக்கும். கர்த்தர் மாற்றி கொடுத்து கொண்டே இருப்பார். தடைகளை விலக்கி செல்கிறவர், தடைகளை மாற்றுகிறவர் உங்களுக்கு முன்பாக செல்லும்படி ஓ நீங்கள் கட்டளையிடுங்கள். செல்லும்படி அவருக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள். அவரை கூப்பிடுங்க. சோதரன் கூப்பிட்டாதான் வருவார். நீயா கெஸ் பண்ணாலாம் வரமாட்டார். அவரை கூப்பிடணும். கூப்பிடாம வருகிறவங்க இருக்கான். வீட்டுக்குள்ள கூப்பிட்டா தான் அவர் வருவார். உங்க இதயத்துல கூப்பிட்டா தான் வருவார். சோதரன் கூப்பிடாம ஒருத்தன் வருவான். திருடன் திருடன் கொல்லவும் அவன் உடைச்சிட்டு வருவான். கதவை உடைச்சிட்டு உள்ள வருவான். ஆனா இவர் அப்படி இல்லை, தட்டி கொண்டே இருப்பார். மகனே கதவை தர, கதவை தர, நான் வர்றேன். நீ என்னைக்கு திறக்கிற அன்னைக்கு தான் வருவார். சோதரன் அன்னைக்கு தான் அவருடைய வாழ்க்கையில உன் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய ஆரம்பிப்பார். காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஓ அவர் சொல்லாக கட்டளை நிற்கும். அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்க இந்த காலை வேளையிலே ஒப்புக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே சோத்திரம் சொல்ல அவன் கட்டளை நிற்கும் என்று சொல்ல வாச வசனங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற இந்த காலை வேளையிலே செபிக்கிறோம் ஐயா. வாழ்க்கையிலே சோர்வுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகளோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் ஆளுகை செய்யும், நீர் கட்டளையிடும், நீர் சொல்லும் ஆண்டவர் குடும்பத்தை ஆசீர்வதிக்க. ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற எல்லா குடும்பங்களும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும். ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த காலையிலே ஒரு கண்ணீரால் துடைக்கப்படட்டும். கிருபைகள் மறைத்துக் கொள்ளும் நாமத்தை மையப்படுத்தி ஆசீர்வதியும்.
தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் சொல் ஆகும் கட்டில் நிற்கும் என்று அவர் மேல் நம்பிக்கை வைங்க. அவர் உங்கள் வாழ்க்கை படையில வரட்டும். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.